Senthil Balajiக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து விடுதலையாகிறார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதால் கரூர் மாவட்டத்தில் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கரூர் மாவட்ட திமுகவினர் கொண்டாடி வரும் காட்சிகளை பார்க்கிறோம். இது தொடர்பாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள RS Bharathi அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். வணக்கம் ஐயா. செந்தில் பாலாஜிக்கு 471 நாட்களுக்கு பிறகு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக ஒருவரை சிறையில் வைக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறையோட வாதங்களை நிராகரித்து உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அமலாக்கத்துறைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சம்மட்டி என்று நான் கருதுகிறேன். காரணம், திட்டமிட்டு செந்தில் பாலாஜியை உள்ளே வைப்பதற்காக வழக்குகளை தள்ளி போடுவதற்கு பல்வேறு முயற்சிகளை இந்த காலதாமதம் செய்தார்கள். இன்றைக்கு இறுதியாக அவர் முடிவுக்கு நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருப்பது இந்த தீர்ப்பு திமுகவுடைய இருக்கின்ற எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளித்தாலும் இந்த தீர்ப்பு மூலமாக இந்தியாவில் இருக்கிற அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இனி அமலாக்கத்துறை நினைத்தபடி வழக்குகளை போட்டு நினைத்தபடி சிறையில் வைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கு ஒரு தீர்ப்பாக இது அமைந்திருக்கிறது. இனியாவது அமலாக்கத்துறை இதுபோன்று அரசியல்வாதிகளை பழிவாங்குகிற நோக்கத்தோடு வழக்குகளை போடாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்லது. இல்லையென்றால் உச்ச நீதிமன்றம் இன்னும் கடுமையான கூட்டுகளை நீதிக்கு, அதாவது அமலாக்கத்துறைக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். காரணம், இந்த அமலாக்கத்துறை என்பது எதிர்கட்சிகள் அமலாக்க நீக்குவதற்கும் அவர்களை பழிவாங்குவதற்குமே பயன்பட்டு வந்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமைந்து இந்த யார் யார் மீது போட்டார்கள் என்றால் அத்தனை பேருமே அரசியல்வாதிகள். ஆக பழிவாங்க நோக்கத்தோடு இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பு மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீண்ட காலம் சிறையிலே என்னுடைய மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி இருந்து என்பது வேதனை அளித்தாலும் இப்போது வெளியே வருகிறார் என்ற மகிழ்ச்சியோடு அவர் உறுதியாக இந்த 18 மாத காலம் சிறையில் என்பதை ஒரு மிகப்பெரிய தியாகம். அந்த தியாகத்தை திமுகவுடைய அமைச்சர் இருந்தவரை நான் அவரை மதிக்கிறேன், பாராட்டுகிறேன், போற்றுகிறேன்.
இணைப்பில் இருந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக மிக்க நன்றி. அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய அமர்வு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 2013 ஜூன் 14 செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்திருந்தது. கிட்டத்தட்ட 471 நாட்களுக்கு பிறகு தற்போது உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. கரூரில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதை அடுத்து அங்கு திமுகவினர் பட்டாசு வெடித்துக் கொண்டாடும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மை செய்திகளை பார்க்கிறோம். 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி விடுதலையாகிறார். இன்று மாலை அல்லது நாளை காலை சிறையிலிருந்து அவர் விடுதலை ஆவார் என்று தெரிகிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம்.